Kadaga rasi, உணர்ச்சியின் கடல், ஞானத்தின் கரை. பொதுவாக மக்களிடையே ஒரு கருத்து நிலவுகிறது, கடகராசியில் பிறந்தவர்களுக்கு மனநிலை எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும் என்று. இந்த கூற்று முழுமையாக பொய்யல்ல. ஆனால் இது முழு உண்மையும் அல்ல. ஏனென்றால் கடகராசிக்காரர்களின் மனநிலை மாற்றங்களை பார்த்து அவர்கள் மனம் உறுதியற்றது அல்லது உணர்ச்சிகளில் கட்டுப்பாடு இல்லை என்று முடிவு செய்வது ஒரு மேலோட்டமான பார்வை மட்டுமே. உண்மையில் அவர்களின் மனநிலையின் பின்னால் ஒரு ஆழமான இயற்கை விதியும்
ஒரு துல்லியமான ஜோதிட அமைப்பும் செயல்பட்டு வருகிறது. சந்திரன் உள்ளுலகத்தின் பிரதிபலிப்பு. கடகராசியின் அதிபதி சந்திரன். வேத ஜோதிடத்தில் சந்திரன் என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. அது மனிதனின் உள்ளுலகத்தை ஆளும் சக்தி. சந்திரன் குறிக்கிறவை: மனதின் நிலை, உணர்ச்சிகளின் ஓட்டம், பாதுகாப்பு என்ற உணர்வு, நினைவுகள். ஒரு மனிதன் வெளியில் அமைதியாக இருந்தாலும் அவன் உள்ளே என்ன நினைக்கிறான், எதை பற்றி கவலைப்படுகிறான், எதில் ஆறுதல் அடைகிறான், அதை தீர்மானிப்பது சந்திரன்தான். முக்கியமாக சந்திரன் சுயமாக ஒளி தரும் கிரகமல்ல. அது சூரியனின் ஒளியை மட்டுமே பிரதிபலிக்கிறது. இதன் அர்த்தம் மிக ஆழமானது. சந்திரன் தானாக எதையும் உருவாக்குவதில்லை. அது சுற்றியுள்ள சூழ்நிலையை பார்த்து அதை உள்ளுக்குள் எடுத்துக்கொள்கிறது மற்றும் மனமாக மாற்றுகிறது. அதனால்தான் கடகராசியில் பிறந்தவர்கள் தங்களுடைய மனநிலையை தாங்களே திட்டமிட்டு உருவாக்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் ஒன்று, சுற்றியுள்ள மனிதர்களின் உணர்ச்சிகளை,
வீட்டின் சூழ்நிலையை, உறவுகளின் வெப்பத்தையோ குளிர்ச்சியையோ அறியாமலே உறிஞ்சிக் கொள்வது. மனநிலை மாற்றம் குறையல்ல, கருணையின் கருவி. சுற்றம் அமைதியாக இருந்தால் கடகராசிக்காரர்களின் மனமும் அமைதியாக இருக்கும். சுற்றம் பதற்றமாக இருந்தால் அந்த பதற்றம் முதலில் அவர்களின் மனத்தில் பிரதிபலிக்கும். இதனால்தான் அவர்களின் மனநிலை மாற்றங்கள் திடீரென்று தோன்றுவது போல தெரிந்தாலும் உண்மையில் அது சுற்றியுள்ள உலகத்தின் பிரதிபலிப்பு. இது குறை அல்ல, இது பலவீனமும் அல்ல. இது ஒரு மிக நுண்ணிய உணர்வு கருவி. சரியாக புரிந்து கொண்டால் அது அவர்களை மிகுந்த கருணையுடனும் உள்ளுணர்வுடனும் வாழச் செய்கிறது. சந்திரனின் வேகம், மன அலைகள். சந்திரன் மிக வேகமாக நகரும் கிரகம். ஒரு நாளில் ஒரு பாவத்தை கடக்கிறது. சுமார் 2 நாள் கால் நேரத்தில் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்குச் செல்கிறது. இதன் பொருள், ஒரே மனிதன் ஒவ்வொரு நாளும் வேறொரு மனச்சூழலில் விழிக்கிறான். அதனால் கடக ராசிக்காரர்கள் கடலை போல. சந்திரன் மாறினால் அலைகள் மாறும்.
உண்மையான ரகசியம், கடகராசிக்காரர்கள் மனநிலை மாறுபடுகிறார்கள் என்று சொல்வது சரியல்ல. உண்மையில் அவர்கள் மன அலைகளை மற்றவர்களை விட மிக விரைவாக உணர்கிறார்கள். அவர்களின் உணர்திறன் ஒரு பலவீனம் அல்ல, அது முன் எச்சரிக்கை தரும் இயற்கையான அமைப்பு.
கடகராசியில் பிறந்தவர்களே, உங்கள் மனம் ஒரு கண்ணாடி அல்ல, அது ஒரு கடல். அதில் அலைகள் எழும், அடங்கும். ஆனால் அந்த ஆழத்தில் அளவில்லா கருணையும் ஞானமும் உறங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் உணர்ச்சிகளை குறை கூற வேண்டாம். அவைதான் உங்களை மிகுந்த மனிதராக ஆக்குகின்றன. உங்கள் மனம் மற்றவர்களின் வலியை உணர்கிறது, அவர்களின் மகிழ்ச்சியை பகிர்கிறது, அவர்களின் கண்ணீரை தாங்குகிறது. அது ஒரு பரிசு, அது ஒரு ஆசீர்வாதம். எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், உணர்ச்சியின் ஆழம் உங்களை பலவீனமாக்குவதில்லை, அது உங்களை மிக வலிமையானவராக மாற்றுகிறது. கடக ராசி உணர்ச்சியின் ராசி மட்டுமல்ல, அது கருணையால் ஞானம் உருவாகும் ராசி.